Welcome to Lavanya great information channel. Friends, இன்றைக்கி ஒரு சூப்பரான இன்ஃபர்மேஷன் தான் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோ நீங்கள் முதல் முறையாக பார்க்கறதா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். செப்டம்பர் 15இலிருந்து கலைஞர் மகளிர் உரிமை தொகையானது பெண்களுக்கு வழங்கப்பட்டு வருகிறது. இதோடைய முக்கிய நோக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அனைத்து பெண்களும் இது வந்து ஒரு உதவித்தொகையாக பெற்றுக்கொள்ளாமல் ஒரு உரிமை தொகையாக பெற்றுக்கொள்ளணும். அதாவது மாதத்துக்கு 1000 ரூபாய், வருடத்திற்கு 12,000 ரூபாய் கிடைச்சா அவங்களுடைய லைஃப் ஸ்டைல் வந்து கண்டிப்பாக ஒரு சேஞ்சஸ் இருக்கும். நமக்குள்ளே நம்மளுக்கு ஒரு நம்பிக்கை வரும் அப்படின்ற ஒரு முக்கிய நம்ம ஒரு நோக்கத்துக்காக தான் வந்து பார்த்திங்கன்னா கலைஞர் மகளிர் உரிமை தொகையானது தரப்பட்டு வருகிறது. இதன் மூலிமா நிறைய பெண்கள் வந்து பயனடைஞ்சிட்டு வராங்க. இப்போ இதில் என்ன விஷயம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அதாவது இப்போ நியூ அப்ளிகேஷன் தரப்போகிறாங்க அப்படின்ற ஒரு நியூஸ் வந்து எல்லாருக்குமே ஒரு தெரிஞ்ச விஷயம். இப்போ நியூ அப்ளிகேஷன் கொடுத்த உடனே அவங்களுக்கு பைசா வந்து எப்போ வரும் அப்படின்றத பற்றி தான் நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து ஜூன் 4ஆம் தேதி தான் ரிசல்ட் வரப்போகுது. ஸோ ஜூன் 4ஆம் தேதி வந்து ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் தேர்தல் விதிகள் வந்து நிறைய வந்து தளர்த்தப்படும். நம்மளுக்கு நியூ அப்ளிகேஷனே ஜூன் மாதம் தான் தரப்போகிறதால ஜூன் மாதம் கொடுத்த உடனே நம்ம ஃபில் பண்ணி நெக்ஸ்ட் வந்து நம்மளுக்கு வேல்யூவேஷன் பண்ணி நம்மளுக்கு காசு வரதுக்கு பார்த்திங்கன்னா ஜூலை மாதம் தான் ஆகும். இது வந்து பார்த்திங்கன்னா யாருக்குன்னா நியூ அப்ளிகேஷன் இப்போ போட போகிறவங்களுக்கு மட்டும்தான் வந்து ஜூலை மாதம் வரும். ஸோ மற்றவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக கரெக்டாக வந்துகிட்டே இருக்கும் பைசா. அதெல்லாம் மற்றவங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. ஸோ இப்போ வந்து புதுசாக அப்ளை பண்ண போகிறவங்களுக்கு மட்டும் ஜூலை மாதம் உங்களுக்கான உரிமை தொகை வந்து உங்கள் வங்கி கணக்கில் வர வைக்கப்படும். ஸோ இது வந்து ஒரு ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you, thank you for வாட்சிங்.